வாழ்வோம் வாழி. இந்த வாழ்க்கை ரகசியம் தெரியணும், இந்த பிறவி தெரியணும் இல்லையா? படைத்த இறைவனை நாம் பார்க்கணும். மீண்டும் எனக்கு பிறவி வேண்டான்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு அந்த வாழ்க்கை தெரிய ஆர்வம் வந்துடுதுன்னா நீங்க ஞானத்தில் பயணிக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை உலக வாழ்க்கையில் ஞான வாழ்க்கையாக மாறுது. You must turn your life, you must change your path இல்லையா? அப்ப எப்ப நீங்க வந்து ஞான பாதைக்குள்ள போறீங்களோ அப்ப அந்த பயணத்துக்கு உங்களுக்கு யார் வேணுமா? One master. You must have your own master. அதுதான் குரு. அந்த குருவிடம் உங்களை ஒப்படைத்து அவர் வழியில் நடக்க ஆரம்பித்தீர்கள் என்றால் ஞான பயணம் வெற்றி பெற. புரிஞ்சுதா? அப்ப இந்த வாழ்க்கையை பற்றி உண்மையை தெரிவதுதான் ஞானம். அந்த ஞானத்தில் நாம் பயணிப்பதற்கு நமக்கு யார் தேவை என்றால் நம்மளை நமக்கு காட்டி, அதான் ஒத்தது, உங்களுக்கு ஒத்ததை உங்களுக்கு சொல்லி உங்களை உயிர் பொருளாக வைக்கணும். சாவ விட்டுறக்கூடாது. இப்ப சாவை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இதைதான் வள்ளலார் சொன்னார், மரணம் இல்லாத பெருவாழ். அழகா வச்சார் இந்த இடத்த சொல்றார். யோசிச்சு பாருங்க, அவ குரு எங்க இருக்கிறாரு? உங்களுக்கு மரணம் இல்லாத வாழ்வை தர திருவள்ளுவர் வழங்குற ஒத்தத அறிவான் ரொம்ப சித்தார் உழைக்கும். அவ சாவில்லாத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கிறது, மரணமில்லாத ஒரு பெருவாழ்வை கொடுக்கிறது யார்? குரு. அந்த குரு எப்படி இருக்க வேண்டும்? பற்றற்றவனாக இருக்கணும். யார் பற்றற்றவனாக இருப்பார்? இறையை தவிர இந்த உலகத்திலே வேறு யாருமே. ஏன்னா நீங்க வந்து ஒரு கர்மால இருக்கும்போது, கடன்ல இருக்கும்போது பற்று இருக்கும். அந்த கர்ம கடன் அற்று போனால்தான் பற்று போகும். அதனால்தான் அந்த கடன் அறுவதற்கு கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு வாங்க, கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு வாங்க. ஒரேடியா முடியாது. ஒரு நாள்ல it's not possible. Little by little, step by step you must என்ன பண்ணணும்? Daily you must come out from it, you must wash your. புரியுதா? எனவே உண்மையான வாழ்க்கை என்பது ஞான வாழ்க்கை. இந்த வாழ்வின் சாராம்சத்தை உணர்ந்து இந்த பிறவியின் தன்மையை தெரிந்து கொண்டு மீண்டும் பிறக்காத நிலைக்கு செல்வதற்கு ஞானம் மட்டுமே போதும். அந்த ஞானத்தில் பயணிப்பதற்கு நமக்கு வழிகாட்டி குரு, உண்மையான குரு. எனவே அந்த குருவை அடைவது, அறிவது, தெரிவது அவசியம். அப்ப முதல் அதை போன தடவை அதான் சொன்னேன், இப்பவும் அதான் சொல்றேன். குருவை தெ- அந்த குரு எப்படி இருக்க வேண்டும், அதை இப்ப நம்ம- இந்த குரு எப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்றோம். எப்படி இருக்க வேண்டும்? பற்றற்றவனாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எது ஒத்ததோ அதை சொல்லக்கூடிய தெரிந்தவராக இருக்க வேண்டும்.
புரியுதா? ஞான வாழ்க்கை இப்ப நம்ம வாழ்க்கையில ஒரு பிசினஸ் இருக்குது, நமக்கு ரொம்ப வேண்டியவர், சொந்தக்காரர் தான், வசதியானவர் தான், உங்க மேல அபிமானம் உள்ளவர் தான். இப்ப அவர் சொல்லுவாங்க, தம்பி இன்னைக்கு பிசினஸ் வந்து ஷேர் மார்க்கெட் தான், கொஞ்சம் போட்டு வாங்கி வச்சுப்பாரு, அப்படியே இருக்குது, எது எது நல்லா ஓடுதோ அதுல முத போட்டு வாங்கி வை, என்னைக்கு நல்ல விலைக்கு போது அன்னைக்கு தள்ளிடு, மெல்லினர் அப்படி இப்படின்னு சொல்லுவார். பாத்தீங்கன்னா கொஞ்சம் வாங்கி வச்சிருப்பீங்க. நம்ம வாங்கின நேரத்துல வாஷ் அவுட், இவன் வீட்டை வித்து நகையை வித்து பேங்க்ல லோனை வாங்கி வாங்கியிருப்பான். சுத்தமா அந்த கம்பெனி இருக்க முடியும். மார்க்கெட் விழுந்துச்சு, எங்க போக முடியும், யார்கிட்ட கேட்க முடியும், எங்க போட்டோம்னு இடமே தெரியாது. எத்தனை பேர் லைஃப தொலைச்சிருக்காங்க. உங்களுக்கு சொன்னவர் வந்து உங்க எதிரி அல்ல, உங்க விசுவாசி, வெல்விஷர். அவரும் உங்களுக்கு கொஞ்சம் ஃபண்டு தந்து சப்போர்ட் பண்ணியிருக்காருன்னு வைங்களேன். But it's use for you. இது யூஸ்ஃபுல்லா இருக்குமா? அவருக்கும் தெரியல, நமக்கும் தெரியல, நம்மள இல்லையா? அப்போ உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய சொல்லக்கூடியவர் எப்படி இருக்க வேண்டும்? உணர்ந்தவராக இருக்க வேண்டும், அறிந்தவராக இருக்க வேண்டும், அறிவு பொருளாக இருக்க வேண்டும். அதான் முக்கியம். நான் அறிவு இருக்கா? இறை வேதத்தை அப்படியே மனனம் பண்ணிட்டே வாங்க. ஞான பயணம், இறை வேதமும் நான் சொல்லக்கூடிய உபதேசம், அதான் ரெண்டும் ரெண்டு கண்கள். இறைவேதம் உபதேசம் சொல்லியிருப்பேன். இறைவேதத்தை இவ்வளவு படிக்கலைன்னாலும் இப்ப படிக்க ஆரம்பிங்க, ரீஃப்ரெஷ் பண்ணுங்க, கொஞ்சம் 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 கொஞ்சமா மனனம் வச்சுங்க. புக்கில் இருக்குது அங்க இருக்குல்ல, அது இருக்கட்டும், உங்களுக்குள்ள இருக்கட்டும். உங்கள்கிட்ட உங்க மனப்பதிவுகள்ல வந்தாதான் அது உங்களுக்கு பயன். அதனால இறை வேதத்தை முழுமையாக நீங்க ஞான வழியில போகணும், ஞான வாழ்க்கை வாழணும்னா இறை வேதம் தான் மெயின் திங். இறை வேதத்தை படிங்க. இது மாதிரி உபதேசத்தை முழுமையா கேட்டு நான் சொல்லக்கூடிய வழியில நீங்க டெய்லி பிராக்டிஸ் பண்ணணும். நீ உன் கம்பெனிக்கு போ, வேலைக்கு போ, வீட்டு வேலை பாரு, அதை பாரு, இதை பாரு, குடும்பம் நடத்து, எல்லாம் செய்ய. பட் இதுவும் ஒரு பிராக்டிஸ். இப்ப நீங்க பாருங்க, இயற்கை உங்களை எப்படி வச்சுக்குன்னா, நீ எப்படியா வாழ்ந்துட்ட, ஆனா மூச்சு ஓடிட்டே இருக்கணும். அந்த கண்ட்ரோல்ல, அந்த ஒரு காம்பினேஷன்ல தான் உங்களுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு அக்ரிமெண்ட்ல தான் நீங்க ஓடிட்டு இருக்கீங்க. அது புரியுதா? இல்ல நான் பிசினஸ் மேன் ஆயிட்டேன், நான் பெரிய ஆள் ஆயிட்டேன், நான் தான், நான் மூச்செல்லாம் விட மாட்டேன், என்ன நிறுத்தினா முடியுமா? நீ என்ன இலவா பண்ணு, ஏழையாயிரு பாழையாயிரு, ஆஹ் வேலை பாரு பார்க்காம இரு, ஆனா நீ என்ன பண்ணணும், மூச்சை ஓட்டிக்கிட்டே இருக்கணும். இப்ப அது என்ன பண்ணிச்சுதுன்னா, உங்க மேல உள்ள கருணையில நீங்க கூட சோம்பேறியா இருப்பீங்க. மூணு நாள் மூச்சு விடுறல, ரெண்டு நாள் லீவ் கொடுப்போம்னு ஒத்தி வச்சுட்டு கலட்டி வச்சுட்டு மாட்டுவீங்க நினைச்சு உன் கையிலே தரல. மூச்சு இப்ப உன் கையிலே இல்லையே.
யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் பாடம் படிச்சுட்டு இப்ப என்ன சொல்றோம், அது வாக்குழியா போயிட்டு இருக்கு. எங்க இருந்து வருது, இங்க இருந்து வெளியே எங்க போகுது? ஆரம்பம் தெரியல, முடிவும் தெரியல, ஆனா ஓடுதுன்னு தெரியும். அதை விட பெரிய கொடுமை, மூச்சு ஏன் உள்ளதான் இருக்குது, உயிர் உடம்புக்குள்ள இருக்குது. அது பெரிய சயின்ஸா சொல்லிட்டு இருக்காங்க. உயிர் எங்க இருக்கு? உடம்புக்குள்ள இருக்கு. சரி, உடம்புக்குள்ள இருந்தா மூக்க பொத்திக்க, அடுத்த நிமிஷம் சாந்தி இருந்தியே. உயிர் உடம்புக்குள்ள இருந்துன்னா உடம்ப பொத்திக்கிட்டா உள்ளதானே இருக்கணும். பெட்டியில இருக்க பொருள் பெட்டி லாக் பண்ணிட்டா உள்ளதானே இருக்கணும் இல்ல? அப்ப மூக்க பொத்துன உடனே என்ன ஆகுதுங்க? சாயிறீங்க இல்லையா? அப்ப மூக்கு வழியா போயிட்டு வர்றது உயிரா உள்ளேயா இருக்குது? இதையே தெரியல. நம்ம வாழ்றதுக்கு ரொம்ப அத்தியாவசியம். சோறு இல்லைன்னா கூட நாலு நாள் வாழ்வோம், தண்ணி குடிக்கலைன்னா கூட அஞ்சு நாள் வாழ்வோம் தெரியுமா? ஆனா மூச்சு காற்று போகலைன்னா நொடியும் முடியாது. இல்ல உள்ள அடக்கி மூச்சை குடிச்சிட்டு இருக்கேன், அவன் குடிச்சிருக்கும் போதே தெரியும், உம்மா. அவன் திரும்பிடுவான். முடியாது, it's not possible. உங்க கையிட்டாதான் வாழ்க்கை உங்களுக்கு வழங்கப்பட்டது, நீங்க வாழல. இதுல இருந்து ஆரம்பிங்க. நமக்கு வழங்கப்பட்ட அந்த சுவாசம் இருக்கிற பிரீத்திங் அது வழங்கப்பட்டது, உங்க கையில இல்ல, நீங்க சுவாசிக்கல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. It's given to you. அதே மாதிரி அந்த வாழ்க்கை முழுக்க. அப்ப எப்படி உங்களுக்கு அந்த உயிர் உங்களுக்குள்ள வந்து இருக்குது நம்பிட்டு இருக்கீங்களோ, அதே தப்பு தானே. உயிர் வெளியே தானே இருக்குது, உள்ள இல்லைங்களா? உண்மைதானே? அப்ப இந்த உண்மைகள் எல்லாம் சொல்றதுக்கு யார் வேணும்? உண்மை குரு வேணும். உண்மை குரு கிடைத்தால் மட்டும்தான் இந்த உண்மைகள் உங்களுக்கு. எனவே நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உலக வாழ்க்கையில் உண்மையை தெரிவதற்கு ஞான பாதையை தான் கை கொடுக்கும். அந்த ஞான பாதையில் வழிகாட்டியாக இருந்து உங்களை வாழ்விப்பவர் குருபிரான் மெய்பிரான். மெய்பிரான்னு சொல்லும். சரியா? வாழ்வோம், வாழ்வோம்.